ஃப்ரைடேன்றதுனால கொஞ்சம் வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தாங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு உட்காந்தேன். க டோர் க்ளோஸ் பண்ணிவிட்டு இவ பாட்டுன்னு கத்திட்டு இருக்கிறாங்க. கற்று கத்துன்னு கத்துறானால மெதுவாக திறந்து பார்த்தா அந்த கேட்டாண்டே உட்காந்து கத்துறா. இப்போ நான் டோரை க்ளோஸ் பண்ணிடுறேன். அவள் என்னை எப்படி அதிகாரம் பண்ணுறான்னு பாருங்களேன்.
என்ன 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 ஆ என்ன சொன்னா?
ஹவுஸ் ஓனர் மட்டும் இதை பார்த்தாருன்னா அவள் தான் வீட்டை காலி பண்ண சொல்லிடுவார். இவர் சொரண்டுற அந்த டோர் எப்படி சொரண்டுறா பாருங்களேன்.
நீ ஹை,
இவ்வளோ அவசரமாக வந்து மேடம் ஒன்றும் வெட்டி முறிக்க போகிறதில்ல, ஏதோ வேலை செய்கிறவங்க மாதிரி ஒன்றும் இல்லை, தூங்க போகிறாங்களாம்.
சும்மா அப்படியே கேட்டு இது பண்ணிக்கிற. அவ்வளோ அவ்வளோ வேகமாக வந்து எதுக்குள்ளே வர
தூக்கம் வந்துச்சா அதனால உள்ளே வந்து தான் தூங்குவாங்களாம் மேடம்.
எதுக்குள்ளே வர பட்டாசு வச்சாங்க.
பார்த்துனே இருங்களேன். இப்போது அவள் படுத்துப்பா. அவள் அடிக்கணும்னு நம்ம எப்போ கை தூக்குனாலுமே என் தப்பு வேலை பண்ணேன்னு சொல்லி நான் கையை இது பண்ணாவே அந்த கையை அப்படியே மடக்குவாள்.
ஏய், எதுக்குள்ளே வந்த? உள்ளே எதுக்கு வந்தேன்னு அவ்வளோ அதிகாரம் பண்ணுற.
காலை தூக்கி தூக்கி மடக்கி வைப்பா.
டேய்ஸ் வெளியே தானே பத்திருந்தது. ஆ டேய்ஸ் எது கத்தனை?
அதுக்கப்புறமா இப்போ தூங்க சொல்ல பாருங்களேன், தட்டி அதான் குழந்தைய தட்டுற மாதிரி தட்டிட்டு கண்ணு மூடு கண்ணு மூடு தூங்கலாம் அப்படின்னு சொன்னேன்னா அப்படியே கண்ணை மூடிடுவா, தூங்குவா.
எதுக்கு எது எது கத்தனை? எது கத்த? க அடிக்கூடாதா? அடி ஏ ஒத ஒத எதுக்கு எது போடா ஒத ஒத அடிக்கூடாத உன்னை.
இதுக்கப்புறம் வீடியோவை பாருங்கள்.
எது பின்ன க அடாவடி தானே கத்தின்னு இருக்கிற லோ லோ லோன்னு. ஆ அவ்வளோ தூக்கம் தூங்கும். இந்த மேடம் உள்ளே தான் வந்து தூங்குவாங்க. போடு போ போடு போடு அடி தூங்குது பாரு. சரி தூங்கு, தூங்க போறியா? சரி பார்த்தா தூங்கு தூங்கு தூங்கு. கண்ணமுடு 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 தூங்கு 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 கண்ணமுடு கண்ணமுடு தூங்கு.
நான் தட்டுறது நிறுத்தினா மெதுவாக கண்ணை திறந்து பார்ப்பா. வாண்டு பேபி இது, வாண்டு வாண்டு நல்லா வாண்டு. அரி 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 ஆராரோ, அரி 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 ஆராரோ, மூன்றாம் பிறையில் தொட்டில் கட்டி.